Hi friends, welcome to Yashikar. நம்மளோட ஃபேவரட் சீரியல்ஸ் மகாநதி அண்ட் ஹாஹா கல்யாணம் ரெண்டு சீரியலோட மகா சங்கமம் செவன் டு எயிட் வர மண்டேலேருந்து டெலிகாஸ்ட் ஆகிறதுக்கான வாய்ப்பு ரொம்பவே ஜாஸ்தியாக இருக்குது. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது இந்த ட்ராக்கு. என்ன ஸ்டோரி வரப்போகுது அப்படின்னு யோசிச்சுட்டே இருக்கோம். என்னடா ரெண்டுத்துலேயுமே வந்து எங்கேயும் வெளியில் போகிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சே போகலை. ஆனால் எப்படி இந்த மகா சங்கமம் வரும் அப்படின்னு ஒரு பக்கம் குழப்பமாக தான் இருக்குது. அதுலேயும் ஆஹா கல்யாணம்ல சுத்தமாக அந்த மாதிரி ட்ராக் எதுவுமே இல்லாமல் இருக்குது. ஆனால் மகாசங்கமம் வரப்போகுது, என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு இருக்குது. இன்னொரு பக்கம் நம்ம ஹீரோஸ் மூணு பேரும் சேர்ந்து கம்ருதீன் அண்ட் நம்ம சூர்யா அப்புறம் விஜய் எல்லாரும் சேர்ந்து ரொம்பவே சூப்பரான ஒரு மியூசிக்கு ரொம்பவே ஸ்டைலாக நடந்து வர மாதிரியான ஒரு வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. பா பயங்கரமாக இருக்கே. இந்த மாதிரி வீடியோஸ்லாம் குமரன்ட்டையும் சரி அதே மாதிரி சூர்யாட்டையும் சரி எதிர்பார்க்கலாம், ஷேரும் பண்ணியிருக்காங்க. ஆனால் நம்ம சுவாமி இந்த மாதிரி வீடியோஸ்லாம் இருக்க மாட்டாரே மோஸ்ட்டாக. அதிசயமாக அவருமே இருக்காரு. ரசிகர்களுக்காக ஒரு ட்ரீட் மாதிரி இருந்துச்சு. கண்டிப்பாக இந்த லொக்கேஷன் எங்கே அப்படின்னா எம்ஜிஎம் ரெசார்ட்டில் வந்து எடுத்துகிட்டு இருக்காங்க. நம்ம சுவாமியோட அசிஸ்டன்ட் இருக்கார் இல்லையா, அவர் வந்து லொக்கேஷன் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. ஃபைனலாக இன்றைக்கி தான் நம்ம சுவாமி வந்து அவரோட என்என்பியோட ஷூட்டிங்கை முடிச்சுட்டு இங்கே வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு. இந்த ஷூட்டிங் தொடங்கின உடனேவே அவர் டைரெக்டாக வந்து ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்காரு ஷூட்டிங்க்கு. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்க போகுது. ரெண்டு பேருமே வெக்கேஷனுக்கு வந்திருக்க மாதிரி எம்ஜிஎம் ரெசார்ட்டுக்கு தான் வந்திருக்காங்க. என்னவா இருக்கும், எதுக்காக ரெசார்ட்டுக்கு இவங்களோட விஜயம், வேற ஏதாவது ஃபங்க்ஷன் மாதிரி கிரியேட் பண்ணி இந்த சங்கமம் நடக்க போகுதா இல்லை வேற ஏதாவது வரப்போகுதா அப்படின்னு தெரியல. தெரிஞ்சு நம்ம குளோபல் வில்லேஜஸ் டைரக்டர் இருக்கார் இல்லையா, அவர் தான் ஷூட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி பாரதி கண்ணம்மா அப்புறம் ராஜாராணி டூ ரெண்டுத்தோட சங்கமமும் இதே மாதிரி ரெசார்ட்டில் தான் ஒரு சில டைம்லாம் எடுத்திருக்காரு. மேபி அந்த மாதிரி கான்செப்டில் ஏதாவது காம்படிஷன்லாம் வச்சு மூவ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரெண்டு ஹீரோஸ் வந்து ரொம்பவே ஃபார்மலாக இருக்காங்க. நம்ம ஹீரோ எப்பயுமே ரகட் பாய் இல்லையா, ரொம்பவே ஸ்டைலாக அந்த ஷர்ட் பட்டன்லாம் கழட்டி விட்டுட்டு பயங்கரமாக ஸ்டைலாக போஸ் கொடுத்து நடந்து வந்துட்டு இருக்காங்க. நல்லா இருக்குது வீடியோ.